வணக்கம். தமிழ்நாடு குமரி மின்னல் சிலம்பாலயம் வழங்கும் அடிமுறை பூட்டு பிரிவு சேர்த்து நம்ம வர்மத்தை பண்ணிகிட்ருக்கோம். அதாவது சேஃப்டி. சேஃப்டினா என்ன? பாதுகாப்பு. இந்த பாதுகாப்பை நம்ம எப்படி பண்ணுவோம்னா, வர்மம் மட்டும் தனியாக பண்ணிகிட்ருக்கோம். அப்புறம் அடிமுறையோட சேர்த்து பண்ணிகிட்ருக்கோம். பூட்டு பிரிவில் பண்ணிகிட்ருக்கோம். இது அடிமுறையாக தான் பண்ணிகிட்ருக்கோம். இதை நீங்கள் பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்க. இந்த வர்மா எல்லா எதை செய்தாலுமே வர்மாவில் வரும். சரியா? எந்த ஒரு விஷயம் செய்தாலுமே அதை வர்மா சேர்த்து பண்ணிகிட்ருக்கோம். நீ பாருங்கள். அதுக்கு நமக்கு வந்து அடிமுறை தற்காப்பு. சரியா? அதான் வர்ம தற்காப்பு இணைந்து தான் பண்ணிகிட்ருக்கோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்க. சரியா? நன்றி. இப்போ பண்ணுவாங்க பாருங்கள். ஓகேவா? கவனிங்க, இதை விடுங்க. ஒரு அடிக்காத பாருங்கள். அடிய அடியை நம்ம தடை பண்ணாமல் பண்ணணும். சரியா? பண்ணுங்க. அதான். அப்போ வந்து பாம்பு மலம்பாம்பு சுழத்துற மாதிரி சுழத்தி பிடிக்கும். பிடிச்சி நம்ம எடுத்துட்டோம். இது வந்து பார்க்க சிம்பிளாக இருக்கும், எல்லாருமே பண்ணக்கூடிய விஷயம் தான். ஆனால் அப்படி இல்லை, இது வர்மா பண்ணுறோம். சரியா? எல்லோரும் பூட்டு போடுவாங்க, நம்ம வர்மா பண்ணுறோம். பண்ணுங்க. போட்டோமா? இதை தான் கவனிக்கணும். இதில் என்னென்னா, இந்த கையை அவருடைய அடித்தவருடைய கை எங்கே இருக்குது பாருங்கள், அக்கில் இருக்குது. ஓகேவா? அதை டைட் பண்ணுங்கள். அது முடிஞ்சு போச்சு. இனி நம்ம என்ன பண்ணுறோன்னா, மற்றபடியெல்லாம் பண்ணும்போது இப்படி போடுவோம். சரியா? இப்படி போடுவோம். இந்த வர்மா என்ன பண்ணுறோன்னா, இந்த ஜாயிண்ட்டு, சரியா? இந்த ஜாயிண்ட்டும் இது இந்த கை இப்படி வராது, இப்படி வரும். ஓகேவா? இது தூக்கலான்னு வைங்களேன், இங்கேருந்தே இதாகிடும். இது மட்டும் இல்லை, இந்த பாயிண்ட் 1, இந்த பாயிண்ட் 2, ரெண்டு பாயிண்ட் இருக்குது. பார்க்க சிம்பிளாக இருக்கும். சரியா? என்ன பிடிச்சிட்டாங்க பண்ண முடியாது. இந்த கட்டு அடிச்சிடலாம் அவருக்கு, அந்த கை சும்மா அடிச்சிடலாம். அடிக்க ஒன்றும் பண்ண முடியாது. ஓகேவா? புரிஞ்சிச்சா? இந்த பாயிண்ட் பார்த்துங்க, தெரிஞ்சுக்கிங்க. ஓகேவா? ஓகே, சரி. பார்த்துருப்பீங்க, பாருங்கள், பார்த்து பயன்படுங்க. சரியா? சரி, சரி. நன்றி, வணக்கம்.